இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கோடி அற்புதர் புனித அந்தோனியாரின் அன்பு பக்தர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை அந்தோனியாருக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட நாள். புனித பதுவை அந்தோனியார் சிறு வயதிலிருந்தே இறைவன் மீதும் அன்னையின் மீதும் நற்கருணையின் மீதும் ஆழமான பக்தியுடையவராக அவர் வளர்ந்திருக்கின்றார். அவருடைய சிறு வயதிலே பார்க்கின்ற பொழுது அவர் காலையில் எழுந்தவுடன் பீட சிறுவனாக இருப்பதற்காக வேகமாக கோவிலுக்கு ஓடிச் சென்று அந்த பீட சிறுவனுடைய அந்த வேலையை செய்வார். ஒரு முறை அவ்வாறாக செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பீடத்துக்கு மேலே ஒரு சாத்தான் தோன்றி அந்த சிறுவனை, புனித அந்தோனியாரை உற்று நோக்குகின்றார். அப்பொழுது சிறு வயதாகி இருந்த அந்த அந்தோனியார் சிலுவை அடையாளம் வரைந்து அந்த சாத்தானை விரட்டி அடிக்கின்றார். இன்னொரு புதுமை என்னவென்றால், அவருடைய தந்தையானவர் ஒரு முறை தன்னுடைய தோட்டத்திலே அங்கேயே இருந்து இந்த காகங்கள், குருவிகள், இந்த பறவைகள் எல்லாம் அங்கு இருக்கின்ற அந்த தானியங்கள் எல்லாம் மேய்க்காதவாறு பார்த்துக்கொள், இன்று திருப்பலிக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்கின்றார். ஆனால் புனித அந்தோனியாருக்கு சிறு வயதிலிருந்தே அந்த தாகம் இருந்ததினால் தொடர்ந்து எப்படியாவது திருப்பலி காண வேண்டும் என்று நினைத்து கொண்டே அவர் ஜெபித்து கொண்டே இருக்கின்றார். திடீரென தந்தை அங்கு இல்லாத போது அவர் திருப்பலிக்கு சென்று விடுகின்றார். திருப்பலி முடிந்து வருகின்றார். அங்கு அவருடைய தந்தை இருக்கின்றார். தந்தை என்ன சொல்ல போகின்றாரோ என்று நினைத்து பயந்து கொண்டிருக்கின்றார். என்ன ஆச்சரியம், அங்கு இருக்கின்ற அந்த பறவைகள் எல்லாம் ஒரு கூடாரத்திலே அடைக்கப்பட்டிருந்தன. இவ்வாறாக சிறு வயதிலிருந்தே புனித அந்தோனியார் அவர் புதுமைகளை செய்யக்கூடிய, ஒரு வல்ல செயல்களை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க புனிதராக இருந்திருக்கின்றார். எனவேதான் கோடி அற்புதர் என்று நாம் அவரை போற்றுகின்றோம், உலகத்தின் புனிதர் என்று நாம் சொல்கின்றோம். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், நாம் நம்முடைய பிள்ளைகளை சிறு வயதிலிருந்தே அத்தகைய ஆன்மீகத்திலும் ஜபத்திலும் பக்தியிலும் விசுவாசத்திலும் வளர்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடன் சிறு பிள்ளைகளை ஜபம் சொல்ல செய்ய வேண்டும். தூங்குவதற்கு முன்பாக ஜபம் சொல்ல செய்ய வேண்டும். அதே போல அவர்கள் ஸ்கூலுக்கு செல்வதற்கு முன்பாக ஒரு சின்ன ப்ரேயர் சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போ என்று சொல்ல வேண்டும். அதே போல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பிள்ளைகளை ஞானதேச வகுப்புகளுக்கு அனுப்பி அவர்களுக்காக நாம் காத்திருந்து அவர்களை அழைத்து வர வேண்டும். இவ்வாறாக ஆன்மீகத்தை நாம் சிறு வயதிலிருந்தே நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். என்னுடைய பிள்ளை மியூசிக் கற்றுக்கொள்ள வேண்டும், அதே போல கராத்தா கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னுமாக பல்வேறு திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற நாம், என்னுடைய பிள்ளை ஒவ்வொரு நாளும் ஒரு இறை வார்த்தையை அதற்கு நான் சொல்லித் தருவேன், அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு சொல்ல வேண்டிய இறை வார்த்தை இதுதான் என்று சொல்லி இதை மனப்பாடம் செய்து கொள் என்று சொல்லி நாம் அந்த இறை வார்த்தையை, கடவுளுடைய வார்த்தையை ஒரு நாளைக்கு ஒரு வார்த்தை என்று அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அது அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆக நாம் எப்படி சிறு பிள்ளைகளை வளர்க்கின்றோமோ அப்படித்தான் அவருடைய எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் முக்கியத்துவம், இந்த உலக காரியங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு ஆன்மீகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நாம் அவர்களை வளர்த்தோம் என்றால் அவர்கள் பின்னால் பின்பு நம்மளைத்தான் குறை சொல்வார்கள். நான் இப்படித்தான் வளர்ந்தேன், இப்படித்தான் நான் என்னுடைய பெற்றோர்கள் என்னை வளர்த்தார்கள் என்று நமக்கு நாம் வயதான காலத்தில் கூட ஒரு சிறு உதவிகள் செய்வது அல்லது நம்மை காப்பாற்றுவது போன்ற செயல்கள் எல்லாம் அவர்களுக்கு வராது. எப்போது அவர்கள் ஆன்மீகம் ஜெபத்தில் இருக்கின்றார்களோ பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் வேணும். பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லை என்றால் நாம் நல்லா இருக்க முடியாது என்று நினைத்து அவர்கள் நம்மை வயதான காலத்தில் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். அவர்கள் அத்தகைய அந்த இறை பக்தி தொடர்ந்து அவர்கள் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். சிறு வயதிலே ஆரம்பிக்கின்ற அந்த பக்தி அவர்கள் வாழ்நாள் இளைஞனாக இருக்கின்ற பொழுதும் இருக்கும். அவர்கள் பெரியவராக அவர்கள் பெற்றோர்களாக ஆகின்ற பொழுதும் அந்த இறை ஞானம் அவர்களை வழிநடத்தும். ஆகவே இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்ப்போம். புனித அந்தோனியார், பதுவை அந்தோனியார் தன்னுடைய வாழ்வில் எவ்வாறு சிறு வயதிலிருந்தே ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் தெய்வ பயத்திலும் கீழ்ப்படிதலிலும் அவர் வளர்ந்தாரோ அதை போல நாமும் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அத்தகைய பெற்றோர்களாக நாம் இருக்க இன்றைய நாளிலே ஜெபிப்போம். பிள்ளைகள் நாமும் அப்படிப்பட்ட பிள்ளைகளாக வளர இறைவனை நோக்கி நாம் ஜெபிப்போம். புனித அந்தோனியார் இந்த நாளிலே உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.